அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தாய்மார்களே, சகோதர சகோதரிகளை, வருங்கால இள சிங்கங்களை, நாடக கலர் ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏதோ சொல்ல வருகிறாரப்பா. ரசிக பெருமக்களே,
மூஞ்சி கொஞ்சம் கருப்பா தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்து பேசப்போ.
ஏன்னா லைட் அங்கே இருக்குது, நான் முன்ன நின்றுக்கிறேன். ஆனால் சரியா தெரியாது.
ஆ
நான் ஏன் வணக்கத்தை போடுறேன்னா, எங்களை அவ்வளோ தொழுந்து வர வைத்து உணவுகளை போட்டு படிக்கேடு கொடுத்து இந்த மாதிரி மேடைகளை போட்டு இவ்வளோ
ஜனம் அமர்ந்து பார்க்கிறாங்க.
இவ்வளோ ஜனம் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா,
எங்களுக்காக இவ்வளோ உதவிகளை செய்திருக்கிறீர்கள். அதனால் யாருக்காவது ஒரு உதவி செய்தால் மறு உதவி செய்ய வேண்டும். அவன்தான் மனிதன்.
அப்படியா?
உலகத்தில் அவன்தான் மனிதன்.
உண்மைதான்,
இப்போ கடவுள் கூட நம்ம எதனா பெறாத்தீங்கன்னா அவருக்கு எதனா செஞ்சால் தான் அவர் நமக்கு செய்வார்.
உண்மைதான்.
இல்லை நம்ம கண்டுக்க மாட்டார். எல்லாத்துக்கும் லஞ்சம்தான். அதே மாரி தான் இதுவும். நீங்கள் எங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்ய போகிறேன்.
நீ செய்ய போற இப்போ உதவி. சரி, எல்லாருக்கும் சேர்த்து நீயே செய்ப்பா.
ஏன்னா ஏன்னா ஒரு மணி நேரமாக உக்காந்துங்கிறீங்க, காற்று சரியாக வரல, பாவம்.
ஆமா, வரலதான்.
நாங்கள் உயரத்தில் இருக்கிற நீங்கள் கேய்க்கிறீங்க, கெய்த்து வேறு வலிக்கும், அப்புறம் இடுப்பு வேறு வலிக்கும், எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியுது.
ம், உண்மைதான்.
அதனால் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக இதை நான் ரிஸ்க் எடுத்து செய்கிறேன்.
ஆ, காரணக்காக எப்படி என்னென்ன
நான் இப்போ ஆமாம் ரிஸ்க் எடுத்து செய்கிறேன். இந்த காட்சியோடு நாடகத்தை முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் வீட்டை போய் ஃபேன் போட்டுன்னு தூங்குங்க ஜாலி.
காய்ச்சி முடிச்சிடுறியா?
அவ்வளோதான். அம்மாவுக்கு எடுத்துன்னு
ஆமா, நாடகத்தை முடிச்சா பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவியா?
யா இளைஞருக்கு கொடுப்பாங்கப்பா, வாங்கி போடலப்பா.
எப்படி கொடுப்பாங்க பாரு. வந்த பெண்கள் வாயாசிக்கவில்லையே. ஆ, கொடுப்பாங்கப்பா.
என்ன இல்லை அவங்க யோசிக்கிறாங்க, என்ன ஆகாது அதுக்கு நானும் வந்து ஆட்சிங்க அதான பூச்சிங்க வாயை கூட தரக்க இல்லையா, இவன் நானா முடிச்சானே அப்படின்னு பார்க்குறாங்க.
முழுமையாக பார்க்கறதுக்கு தான் உட்காந்துருக்காங்க.
திறக்க வைக்கிறேன் பாரு நானு. இப்ப பாரு, ஓடுவாமா ஏ பிள்ளாடா.
வரச்சல்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ நல்லா இருமா. ஐயோ என்னம்மா முழுவாதுக்கிறா,
ஏய் சனி முடிச்சு எனக்கு என்ன கல்யாணமே ஆகலடா.
கல்யாணம் ஆகாதே உட்காந்து வாங்கிக்கினா காலமே மாறி போச்சுடா.
அட பாவி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னே சேடை ஓட்டுறாங்க பாப்பா இவங்க.
ஏய் நான் கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி பண்ணா யாருன்னா முன்ன போட்டு பின்னால காரித்து போகல பாவி.
ஆ பின்னாடிலாம் துப்ப மாட்டான், முன்னாடியே துப்புவான். இது போல வாங்கிக்கின்னு வந்தான்.
ஐயா என்ன
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது பாரு, சப்பையா இருக்கும்.
எப்படா சொல்ற? அப்ப பொம்பளை குழந்தைனா? ஏய் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுறதுக்கு அந்த கூட்டம் போய்க்குது.
நீ வாய மூடு.
நான் தான் போய் பிசும் பார்ப்பேன்.
யாருன்னா லேடிஸ் குழந்தை போடுறது ஜென்ஸ் போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாதுமா, நான் தான் போய் பார்ப்பேன். இசு போட்டுங்க இருப்பேன் பாவம்.
என்னடா ஆடு மாடு இஷ்டு போற மாதிரி சொல்ற?
வலி தெரியாது, அப்பதான் வலி தெரியாது. உனக்கு குழந்தை பண்ணா எங்க போவ?
ஏய் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
ஆ ஆஸ்பத்திரிக்கு போங்க, அங்கே கத்தி வச்சுட்டு ரெடியாக உக்காந்துங்க பணம் காசு வர மாதிரி.
எதுக்கு?
ஆஸ்பத்திரி போன ஒரு குழந்தை கூட ஒழுங்கா போறப்பா, எல்லா ஆப்ரேஷன் தான்.
ஏய் அதான பாவி எங்களுக்கு உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது, பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன் உங்களுக்கு ஏன் வலிக்குது?
நீங்க தண்ணி அடிக்க மாட்டீங்க, வெயிட் வலிக்குதுன்னு.
ஆ
நாங்க தான் ஏற்று நாளைக்கு இறங்கணும். ஏ வேற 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 ஏற்று ஏற்று பாவம் நிறைய பேர் மாறிட்டான்.
ஆ கொழுப்பு போய் நீங்க மாற நான் காரணம் என்ன?
சார் பரவாயில்ல, இளவரசர் வந்திருக்கிறார், மன்னர் இருக்கா, ஆடல் பாடல் திரும்ப வெளிக்காட்டு.
ஆ ஆ சரிங்கண்ணா.
கமான்.
ஆ நதியோர
ஏய்
நதியோரா நானல் ஒன்று நாணம் கொண்டே நாட்டியம் ஆடுது மெல்லே, ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நாடத ஆனந்தம் நாடத ஆனந்தம் என் சொல்ல,
நதியோர நானல் ஒன்று நாணம் கொண்டே நாட்டியம் ஆடுது மெல்லே, ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நாடத ஆனந்தம் என் சொல்ல.
வெதிரமே வான்கட்டளையிட்டு ஓடுவதனே மலையை மூடுவதனே,
வெண்ணிற மேகம் பாட்டொட்டுலகிட்டு ஓடுவதென்ன, மழையில் மோதுவதென்ன?
வெதிரமே வான்கட்டளையிட்டு ஓடுவதென்னே மலையை மூடுவதென்னே, முகில்தானா தகில்தானா சந்தன காடருக்கு
ஏய், சிண்டிகள் பாடு இருக்கு.
நான் வேண்டுமா தேன் வேண்டுமா காதலன் காதில சொல்லே, ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நாடத ஆனந்தம் நாடத ஆனந்தம்
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அல்லவதென்ன,
தேயிலை தோட்டம் தேவதையாட்டம்.
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அல்லவதென்ன, பனித்தூவும் பசுமுல்லே மின்னது உன்னாட்டம் நல்ல முந்திரி கண்ணாட்டம், கார்காலத்தில் ஒரு கோலத்தில் காதலன் காதிலே சொல்லே, ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
ஆஹா ஆஹா, நாட்டு எவ்வளவு அருமா நல்லாச்சா?
நாட்டு நல்லா இருந்து சரி.
ஆ
அந்த பெண்ணை ஆடும்போது ஏதோ கொட்டு நுமுட்டு என்ன இது?
பாத்துட்டியா? நீ பாத்துட்டியா?
ஆமாப்பா பார்த்தனே.
ஆன்ஸ் ஆன்ஸ்.
ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத, ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும்,
ஆமா, யா அது உள்ளத்தவர் வெளியூர தெரியுமோ?
வெளியே வராது.
சரி, என்னங்க நீங்க போறது இல்லையா?
அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ ஐயோ, பொண்ணுங்க போனா வீட்டுக்கு ஒரு ஒரு ஆன்ஸ் யூஸ் பண்ணணும்.
ஏன் இல்லை என்றால்
மூணு வருஷம் ஜெயிலு, குண்டத்தடுப்பு குமுறப்படும்.
எப்போ வந்து அந்த சட்டம்?
இப்பதான் என்ன போன் வந்துச்சு, வெடியால டிவியில காட்ட போறாங்க.
ஓஹோ,
அதனால ஆன்ஸ் பாட்ட தெரியாதுங்க, ஆன்ஸ் பாட்ட கத்துங்க.
எப்படி போக வேண்டும், வாங்க வேண்டும்.
முதல் பாட்டம் கடைக்கு போக வேண்டும், ஆன்ஸ் பாக்கெட் ஒன்று வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும்.
ஏன் மொத்தமா கிழிச்ச என்ன?
கீழே கொட்டிக்குமே.
ஓ சரி கொட்ட வேண்டும்.
உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீதி மடித்து பாக்கெட்டு சொற வேண்டும்.
பாக்கெட்ல வைக்கிறேன்.
இன்னும் ரெண்டு வேலைக்கு வரணும்பா.
ஓ, அடுத்த வேலைக்கு எப்படி?
இப்பதான் முக்கியமானது. இந்த கட்டவரை எடுத்து ஒன்று உள்ளங்கையில் வச்சு நன்றாக கசக்க வேண்டும்.
ஐயோ, சூடு வர கசக்க வேண்டும்.
சூடு வர கசக்க வேண்டும். கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டியா விட்டு கொள்ள வேண்டும்.
ம், உருட்டி கொள்ள வேண்டும்.
விட்டு கொண்டு கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேஸ்டா போடும்பா.
வேற துணியில தொடச்சா
துணியில் தோற்றுக் கொள்ள வேண்டும். அப்பதான் பக்கத்துல உக்காந்து வாசனை கம கமான்னு போயின்னு இருக்கும்.
சச்சோ இழுக்க வேண்டும்.
இந்த கையால் உதடி இழுக்க வேண்டும். இழுத்து உள்ளத்துல சொரு வேண்டும்.
ஏன் அங்கதான் சொருகணுமா?
ஓ இஷ்டம், நீ எங்கன்னா சொரியும் பாப்பா சொல்லிட்டு பத்து மணி நேரம் காய் விடுங்கள்.
ஆ, பத்து நிமிடம் காய்விட வேண்டும்.
பத்து நிமிடம் காய் விடுங்கள். காஞ்சி பிறகு வாயில் வச்சா கொயகொயா கொயகொயா கொயகொயான்னு ஆகும்.
ம்,
அப்போது மூக்கில் சிறிது நாத்தம் வரும்.
நாற்றம் அடிக்கும்.
அப்போது இந்த ஆள் காட்டு விரல் எடுத்து ஒன்று உள்ள விட்டு நோண்டி கலரி வெளியே எடுக்க வேண்டும்.
கொண்டு வந்து எப்படி? சரியான நுழையா இருக்கிற நுழை.
இது சிலர் நுழையந்தார்கள்.
ஆமா,
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை.
இது
நோண்டி எடுத்து விட்டு ஒன்னு ரெண்டு ஒட்டி கொண்டிருக்கும்.
ஓட்டி கொண்டு இருக்கும்.
எதிர்க்கு யாருக்காரன் கவலைப்படாத, தட்டி விட்டாங்க வாய்ப்பை பூந்துக்கும்.
பார்க்க வேண்டியதே இல்லை, பூந்துக்கும்.
உழவ குறத்த தண்ணி இருக்கும். முண்டு வாய்க்கு கொண்டு வர வேண்டும்.
அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
ஏன்னா குச்சா அவனுக்கு குடியோட போச்சுக்கலாம். நமக்குண்ணா ஏங்க இன்னொன்னு இருக்குதா?
நல்ல எண்ணமா உனக்கு. பரச்சோல் பறிக்கலாம்.
ஓடியாமா
மன்னா வாழ்த்துங்க, மன்னா வாழ்த்துங்க, இளவரசரை வாழ்த்துங்க
ஊந்த வச்சு வந்து நிக்குதா?
நலமோடு இருக்க வேண்டும்.
மன்னா வாழ்த்துங்க.
அப்பா பதினாறு பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் அம்மா. நான் சொல்றேன்னு சொல்லிட்டு பதினாறு பெத்துக்கு பாரு. தண்ணி டிமாண்ட் ஆக்குது. கழுத்து கூட தண்ணி கிடையாது. அதனால உனக்கு ஒண்ணு நாட்டுக்கு ஒண்ணு. தம்முன்னா வாய்க்கு கும்முன்னு இருக்கும்.
ஆமா, நான் எங்க பாத்துட்டேன் மாப்பிள்ளைய?
அது நீ பார்க்கலாமா? இதுல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாரு.
பார்க்காத முன்னே நீயே செலக்ட் பண்ணிக்கிறியே.
நீ ஏன் யாருன்னா பொறுக்கி எடுத்துக்கோ,
நீங்களே நல்ல மாப்பிள்ளைய தேர்ந்தெடுங்க.
அவ்வளோதானே.
அதுல யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னு எனக்கு தெரியல.
இந்த பார் இளவரசர் வந்துக்கிறார், மன்னர் இருக்கிறார், நாட்டி தாடு அவங்களே தேர்ந்து எடுத்துக்குவாங்க.
ஆ ஆடுன பிறகு அப்படியா? சரி சரி.
ஆமா விட்டாதான். ம் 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 இருக்குது.
வேற எதுவும் இல்லையா? வேற ஆ ஆனா சரி சரி.
ஆட்டு கேளு, ஆட்டு கேளு.
மச்சாமி சேவி சரிவா மச்சி எல்லாம் இச்சிவா மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போட்டு பம்பரமா செய்கூலி சேதாரம் எல்லாம் அது எல்லாமே என் மந்தா செஞ்சு வச்சாரு. அது எல்லாமே என்ன தாரே என்ன தாரே ஐந்தானீரோ
அத்தானீரும் என்ன தரு என்ன தரு தரு அத்தானீரும் என்ன தரு.
ரயிலே நான் சிக்கு புக்கு ரயிலே நான் மோத வந்த மயிலே அது என்ன வேணும்?
ஆ ஆ அரிமாச்சுமா நாட்டியம் பிரமாதமாச்சு.
வாழ்த்துங்க மண்ணா.
குழந்தை வச்சிருக்கீங்க.
சேச்சப்பா என்ன வேணும் உனக்கு?
நான் என்ன கேட்க போறேன்? ஒரே ஒரு பொருள் அண்ணா.
நீ எப்போ பார்த்தாலும் நீ குழந்தையா ஆகி வைக்கிறீ. நீ சின்ன பசங்கன்னா ஆக மாட்டேன்.
ஆ
நீ
அந்த குழந்தை உன்னை பார்த்து தான் அழுது.
ஆ
என்ன பார்த்து அழுதா? விட்டுரு விட்டுரு, அவங்க ஓட்டம் விட்டுரு.
வீட்டுல போட்டோம். கொஞ்ச நேரம் பொறுத்து வாடா. ஐயோ, நினைக்க வந்திருப்பான்.
ஐயோ ஐயோ
அவங்க அம்மான்னு ஓட்டான். அதான் அந்த அந்த பா அவன் அவன் ஒருத்தங்கிறான் பாரு.
டேய், நான் என்னடா பண்ண அங்க போய் உக்காந்தீங்கன்னா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிங்கன்னா பலிமா.
ஆ அழுகுறான் அவன், அழ ஆரம்பிச்சிட்டான்பா அவன் அழுதான்.
டேய் போங்கடா.
அண்ணா, எனக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுவே போதும்ண்ணா.
எல்லா குழந்தையும் நான் வச்சுக்கிறேன்டா.
என்ன வேணாம் வேணாம் வேணாம்.
ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான்.
பாட்டு பாடுற பொண்ணு தொண்டை கட்டிக்காம வேற எதுனா கேளு.
சரி, இல்லைன்னா லாலிபாப்னா வாங்கி கொடுங்க.
ஏ ரெண்டு சப்பத்து தான், வேற என்ன கேளு.
வேற என்ன கேட்கறது?
ஒரு கம்பர் கட்டு கலகா உண்டா?
அதெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு குச்சி ஐஸ் மட்டும் வாங்கி கொடுங்க.
ஆ ஐயோ அதெல்லாம் தர முடியாதுமா.
ஏன்?
ஒரு கம்பர் கட்டு கலகா உண்டா அப்படி கேளு.
ஆ சரி, எள்ளு உருண்டையாவது கிடைக்குமா?
எழுவன் தானே என் பேக்கை வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போயிட்டு போ.
ஒரு வாரமா?
ஆமா.
இந்நேரம் ஜிப்பெல்லாம் டைட் ஆயிட்டு இருக்குமே.
ஆ மேலும் இங்கே ஆட்டிங்கோட ஓப்பன் ஆகும் போ.
அப்படி ஓப்பன் ஆகலைன்னா?
ஆ எண்ணெய் தாடிட்டு ஆட்டிங்கடா.
அப்படி ஓப்பன் ஆகலைன்னா ஒரே ஒரு கால்.
நீ கார் போடு, நான் வந்து என்னென்ன போடுற மாதிரி போடியா.
ஐயோ சரி அண்ணா.
போட்டியே வந்துக்கிட்டு போ, குடி போ போ. ஆ ஆ அடுத்ததியா டேய் உனக்கு குடுப்புனே இல்லடா.
அடுத்து
டேய் பாடுறா, எப்படி வந்துக்கிட்டு பாடுறா. டேய் என்ன
அண்ணா
மன்னா, அனைவரையும் என்ன மனதார வாழ்த்துங்கள்.
தெய்வமோ இது யார் தெரிந்தா? நீங்களாம் பார்த்துருப்பீங்க. பயப்பட்ட டிஸ்கோ சாஞ்சி, டிஸ்கோ சாஞ்சி அவங்க கோயிந்தா பொண்ணு.
இளவரசர், நீங்களும் வாழ்த்துங்க.
நலமோடு இருக்க வேண்டும் அம்மா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
எப்போ வந்தீங்க வெளிநாட்டுல இருந்து?
இப்பதான்
ஆ இப்பதான் அப்படியே குறுக்கு வழியா ஓடி வந்துட்டேன்.
வணக்கம் பெரியவரே.
என்ன பெரியவருன்னு சொல்லிட்டாமா. போன மாசம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆபரேஷன் பண்ணிட்டியா?
அது ஞாபகப்படுத்தியா? ஆமாம்மா, தொந்தரவு தாங்க முடியல.
அவ்வளவு பெருசா வச்சிருந்தேன்.
தெருவில் போனா போதும், என் தலையோட பெருசாகி போச்சுமா.
அட கடவுளே, என்னதான் பண்ண?
தெருவில் நடந்து போகல, ஊஞ்சல் ஆறு மாரி ஆத்து. என்ன பண்ணுவ? பசங்களாம் கிண்டல் பண்றானுங்க.
என்னன்னு?
ஆ ஆலிமணி வந்துடும், ஆலிமணி வந்துட்டானுங்க.
சரி போ.
டொங்கு டொங்குன்னு ஆத்து. நான் என்ன பண்றது?
அட கடவுளே, ஐயோ.
அது ஒரு போய் உழுக்குண்டு வச்சு ஆட்டிக்கிறோம். ஐயோ ஐயோ தாங்க முடியல.
ஏ
அதனால ஒரு கடைக்கு ஓடி போய் டெய்லர் கடைக்கு அங்கே போனால் ஆம்பளை டெய்லர் பொம்பளை டெய்லர் தான். அது போல பிரச்சனை ஆடி நடக்குது.
அவர்
பசங்க கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு உரம் வந்து வச்சுக்கோமா மாட்டிக்கிறேன்னு.
உன் மூஞ்சி காரி துப்புல அந்த பொம்பளை.
நான் துண்டு துப்பு நாங்கள் தொச்சு கடாச்சேன்.
ஏ அட பாவி, அது கூட ரத்தம் வைப்பாங்க.
அதுக்கப்புறம் டேபிள தூக்கி வைப்பான்னாங்க. மோ என்னால் தூக்க முடியாது, நீ ஒரு கை கொடுமான்னு கொடுத்தாங்க. அதுக்கு கற்று தூக்கி வச்சிட்டோம்.
ஐயோ கடவுளே.
அதுக்கப்புறம் உள்ள போய் டேப் எடுத்துன்னு வந்து அதை வச்சு தைச்சு கொடுத்தாங்க.
ஏ அட பாவி.
அதுலேருந்து ஆர்த்தே கிடையாது. ஆனால் பாத்ரூம் போனால் போதும், ஒரு செங்கல் அக்கல் எடுத்து போய்
ஏ பாத்திரம் போறது செங்கல் எதுக்குங்க?
அங்கே போய் உக்காந்து அணுகுண்டு மாரி அதாம்மா முதல்ல போய் வீது.
அட பாவி,
இந்த பிரச்சனை தாங்க முடியாது தான் போன மாதம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு விட்டேன்.
ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
அதை ஞாபகப்படுத்திட்டேன்.
ஏங்க, நான் வயதுல பெரியவரேன்னு சொல்ல வந்தேன்.
ஆனால் உன் அடக்க யாருக்குமே வராது. சரி விடு, நான் எதுவும் சொல்லிட்டேனா? ஆனால் உன் அடக்க யாருக்கும் வராது. திரும்பி காட்டு.
ஏங்க, நான் இந்த ஊருக்கு வர தெரிஞ்சனால தான் நான் இவ்வளவு அடக்க ஒடுக்கமா வந்திருக்கேன்.
கிடையாது. உன் அடக்கத்தை திரும்பி காட்டு. காட்டு பாக்கட்டா.
பாக்க காட்டு.
ஆ பாருங்கம்மா, இந்த அடக்கத்தை பாருங்க. யாரெல்லாம் வச்சுக்கிறேன் அந்த அடக்கம்? எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல, செங்கல் பழகுது, அப்படியே விட்டுக்கிறான்.
எந்த அடக்கமா யாரு
வெறும் பேச மாட்டேன் மட்டும் போட்டு வச்சுக்கிறான்.
தலை தனியா ஆட்டு வேற ஒண்ணும்
ஆனா இதை பொண்ணு ஏறு வேலைக்கு பண்ண வச்சுக்கா, இல்ல கம்பெனி வேலைக்கு பண்ண வச்சா ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான், எல்லாம் பின்னாடியே வேலைக்கு வந்துடுவான்.
ஏங்க இதை பாக்குறதுக்கா?
ஆமா ஆமா,
தெரிஞ்சிருந்தா எங்க ஊருக்கு ஏரி வரைக்கும் நான் போயிருப்பேங்க.
அங்கே போட்டானே நீ தண்ணி ஊற்ற வேண்டியதானே, என்ன பண்றது, சாமாத்தியம் ஊற்ற வேண்டியதான்.
தண்ணி இல்லைங்க ஏரியில. எவ்வளோ தண்ணி நான் ஊற்றுவேன்? நான் என் தாம நல்லா இல்லையா?
சரி பரவாயில்ல. என்ன நல்லா இல்லை இல்லை, தொப்புள் தடவுறதான்
ஐயோ நான் கையை தாங்க இல்லைங்க, கையை தாங்க அப்படி வச்சேன்.
அப்படியே நைஸா நாங்க பண்றதெல்லாம் நீங்க பண்றீங்க. நான் எவ்வளோ அடக்க தேடுக்கிறேன், இவன் தொப்புல கை வைக்கிறாப்பா.
அட கடவுளே, இல்லைங்க, ஒரு இப்படி பிடிச்சுங்க.
வச்சுக்க, நான் வேணா நான் சொன்னேன். ஆ குண்டாக்குதான்னு பாக்குறியா? ஆ முழுவாதுக்கிறேன், ரெண்டு குழந்தைக்குது உள்ள.
ஆ இப்ப வயிறு முழுவாத இருக்க. ஆ எப்போ டெலிவரி?
ஆமா, அது இப்போதான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரியா பாக்குறியா?
கொஞ்ச நேரம். ஆ நான் வர மாட்டேன். ஆ ஐயோ கடவுளே, நான் வரவே மாட்டேன்.
பட்ட பட்ட பட்டன்னு போவோம். பேசுறா பாரு இளவரசு வந்துக்கிறார்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
ஆடல் பாடல் அமோகமா இருக்கும், திறமை வெளிக்காட்டு.
நான் காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன வேணுமா நான் தரேன், ஆடு.
நிஜமாவா?
கமான்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
மோ இங்க இருக்கிற விமானத்தை உன் ஆ
நீ இல்லைன்னு சொல்லணும்னு வச்சுக்கா, அப்புறம் இந்த ஊர்ல எல்லாம் பையனை கூட்டின்னு ஓடி போயிடுவேன்.
சென்னையில் இருக்கிற விமானத்தை உன் பேரில் ஏற்றுறோம், ஆடு.
ஐயோ எனக்கு அதெல்லாம் வேணாங்க, எனக்கு அதெல்லாம் வேணாங்க.
என்ன சரி ஆடு, ஆட்டுக்காலு ஆட்டுக்காலு.
கேட்குற பொருள் மட்டும் கொடுத்தா போதும்.